ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரென்பது நீயடி நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரண்டு நாட்கள் ஓடிவிட்டது. சிரஞ்சீவி டாக்டர் கைலாஷின் வீட்டிற்கு வரும்போது சுனந்தா தன் மகன் பத்ரியோடு கஸ்தூரியை பார்க்க புறப்பட்டு கொண்டிருந்தாள். சிரஞ்சீவியை கண்டதும் அவள் முகம் மாறியது. சார், நீங்களா? நாங்க ரெண்டு பேரும் அவசரமா வெளியே கிளம்பிட்டு இருக்கோம். அவரை விசாரிக்க வந்தீங்கன்னா அவர் இங்க இல்ல, ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. நீங்க அங்க போய் அவரை விசாரிக்கலாம். சார் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காருன்னு எனக்கு தெரியும் மேம். நான் இப்போ உங்க ரெண்டு பேரையும் பார்த்து சில விஷயங்களை சொல்லி உங்களை நீங்க பாதுகாத்துக்கவும், சந்தேகப்படும்படியா ஏதாவது உங்க கவனத்துக்கு வந்தா அதை உடனே எனக்கு போன் பண்ணி சொல்லவும் சொல்லதான் வந்தேன். புரியல சார். புரியற மாதிரியே சொல்ற, முதல்ல உட்காருங்க. நாங்க அவசரமா கிளம்புறோம் சார். அதை விட இது ரொம்ப அவசரம், பிளீஸ் உட்காருங்க. இருவரும் அமர அவர்களின் எதிரில் இருந்த இருக்கையில் சிரஞ்சீவியும் அமர்ந்தான். இங்க பாருங்க மேம், என்னதான் டாக்டர் கைலாஷ் தனக்கு எதிரிகள் இல்லைன்னு சொன்னாலும் அவருக்கு எதிரிகள் இருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எதிரிகள் இல்லைன்னா அவர் இப்படி ஒரு கொலை கேஸ்ல சிக்கி இருக்க மாட்டார்ல. இத கண்டுபிடிக்க பெரிய ஞானமோ பெரிய பெரிய விசாரணையோ எதுவும் தேவையில்லை. யோசிக்கணும்ன்ற அவசியம் கூட இல்ல. சும்மா பார்த்தாலே தெரியும். நான் விஷயத்துக்கு வரேன். அவர் மேல விழுந்த கொலைப்பழி நீங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா? கண்டிப்பா சார். அப்படின்னா உங்க உதவி எனக்கு கண்டிப்பா தேவை. நீங்க உதவிதான் ஆகணும், வேற வழி இல்ல. உங்க உதவி இல்லைன்னா என்னால எதுவுமே செய்ய முடியாது. அவர் மேல விழுந்த இந்த குற்றச்சாட்டே அவருடைய நேர்மைக்கும் கண்ணியத்துக்கும் விளம்பரமாக போகுது. நான் சொல்றத கவனமா கேளுங்க என்று கூறியவன் ஒரு அரை மணி நேரம் சுனந்தா மற்றும் பத்ரியோடு பேசி சில பல விஷயங்களை புரிய வைத்து விட்டு சென்றான். அவன் விடை பெறும்போது இருவரின் முகத்திலும் பதற்றம், கலவரம். அவர்கள் இருவரும் குழம்பி போயிருந்தனர். இன்னும் இரண்டு நாட்கள் சென்று விட்டது. நிலா கடத்தப்பட்ட அந்த நிகழ்வுக்கு பிறகு சிரஞ்சீவி தான் அவளை வீட்டிலிருந்து மருத்துவமனை கொண்டு விடுவதும் மருத்துவமனையிலிருந்து பத்திரமாக வீட்டிற்கு சென்று விடுவதுமாக இருக்கிறது. மாலை ஆறு மணி ஆகிவிட்டது. நிலாவை மருத்துவமனையிலிருந்து அழைத்து சென்று அவள் வீட்டில் விடும் நேரம் நெருங்கிவிட மருத்துவமனை செல்ல சிரஞ்சீவி தயாராகும் போதுதான் இரு நடுத்தர வயது தம்பதிகள் பதறி அடித்துக் கொண்டு சிரஞ்சீவியை பார்க்க வந்தனர். என்ன என்று விசாரிக்கும் போதுதான் கல்லூரி சென்ற அவர்கள் மகள்களை யாரோ கடத்திவிட்டதாகவும் இருவரிடமிருந்தும் அழைப்பு வந்ததாகவும் இப்போது செல்போன் சுவிட்ச் ஆஃபில் இருப்பதாகவும் கூறி அழ ஆரம்பித்து விட்டனர்.
ரெண்டு பேரையும் ஒன்னாவ கடத்திட்டாங்க? ஆமா சார், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து பக்கத்து வீடு வேற, ஒரே ஸ்கூல்ல படிச்சாங்க, இப்ப ஒரே காலேஜ்ல படிக்கிறாங்க, ஒன்னாதான் போய் வருவாங்க. ரெண்டு பேரையும் ஒன்னாவே கடத்திட்டாங்க சார். எங்க பிள்ளைங்களுக்கு ஏதும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு தான் நேரடியா உங்களை தேடி வந்திருக்கோம். எங்களுக்கு சில பேர் மேல சந்தேகம் இருக்கு சார். அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சு பாருங்க சார். அப்பதான் எங்க பிள்ளைங்க பத்திரமா வந்து வீடு சேருவாங்க. பெற்றோரில் ஒருவர் கூற, அதற்குள் அவர்களது உறவினர்களும் வந்துவிட அனைவரையும் அமைதிப்படுத்தி அமர்த்திவிட்டு புகார் எழுதி வாங்கி கொண்டு மேற்படி நடவடிக்கைகளில் இறங்கிவிட்டான் சிரஞ்சீவி. மாலை வேலை முடிந்து மருத்துவமனையிலிருந்து புறப்படும் போது வழக்கமாக சிரஞ்சீவியை அழைப்பது போல் நிலா அழைத்தாள். ஆனால் வேலை காரணமாக அவனால் வர முடியாது என்றும் பத்திரமாக வீடு போய் சேரு என்றும் கூறிவிட்டு அழைப்பை துண்டித்துவிட்டு வேலையிலும் பரபரப்பாகி போனான். மருத்துவமனை வாசலில் வந்து நின்றாள் நிலா. ஏனோ அவள் மனதில் ஒரு பயம் தலை தூக்கியது. சிரஞ்சீவி அவள் பாதுகாப்பை ஏற்றுக்கொண்டதும் டாக்டர் கைலாஷ் அவளுக்காக ஏற்பாடு செய்திருந்த பாடி கார்ட்ஸை நிறுத்திவிட்டார். அன்று பாடி கார்ட்ஸ் ஏதோ வேலையாக சென்று விட்டதால் கார் டிரைவரை அனுப்பி அவளை வீட்டில் பத்திரமாக விட்டு வருமாறு கூறி அனுப்பும் போதுதான் அவளை ரவுடிகள் வழிமறித்து கடத்தி சென்றனர். இப்போது இதோ பாடி கார்ட்ஸும் இல்லை, சிரஞ்சீவியும் இல்லை. தான் இன்றும் கடத்தப்படுவோமோ என்ற பயம் அவள் மனதை நெருடிக்கொண்டே இருக்க வாசலில் வந்து நின்றவள் பேருந்தை காத்து நின்றாள். அப்போதுதான் அது வழியாக வந்த டாக்ஸி அவள் முன் வந்து நின்றது. மேடம், என் வீடு மந்தைவெளி பக்கத்துலதான். நீங்க அங்க பஸ் ஏறுறத நான் பார்த்திருக்கேன். நான் அது வழியா தான் போறேன். இங்க ஒரு சவாரி வந்தேன், இப்ப தனியா தான் போறேன். நீங்க வேணா டாக்ஸில ஏறிக்கங்க, டிக்கெட் சார்ஜ் கொடுத்தா போதும். டாக்ஸி டிரைவர் அவளை அழைக்க பயம் காரணமாக அந்த டாக்ஸியில் ஏற மறுத்தவள், இல்லண்ணே நீங்க போங்க, பஸ் வந்துடும், நான் அதுலயே வரேன். இல்லம்மா, நான் சும்மா தான் போறேன். பரவாயில்லண்ணே, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு தான் நான் வருவேன், நீங்க போங்க என்று கூறிவிட்டு பின்னாலேயே வந்த பேருந்தில் ஏறிக்கொண்டாள். ஆனால் அவள் பேருந்தில் ஏறும்போது பேருந்து காலியாக இருந்தது. அது அவளுக்கு வியப்பு. அவள் ஏறும்போது அவளோடு ஒரு நடுத்தர வயது பெண்மணியும் ஏறிக்கொண்டார். இருவரும் ஏறியதும் பேருந்து கிளம்பியும் விட்டது. சிறிது தூரம் சென்றதும் அந்த பெண்மணி ஏதோ காரணத்தால் இறங்கிவிட நிலா மட்டும் தனியாக பயணிக்க நேர்ந்தது. ஒரு குறிப்பிட்ட இடம் வந்ததும் பேருந்து நின்று போனது. அம்மா, பஸ்ல ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், திடீர்னு பஸ் நின்னு போச்சு. நீ கீழே இறங்கி பின்னாடி வர்ற ஏதாவது பஸ்ல ஏறிக்கம்மா, கண்டக்டர் கூற நடப்பவை அனைத்தும் நிலாவுக்கு நெருடலையும் பயத்தையும் ஏற்படுத்த பேருந்திலிருந்து இறங்கியபடியே சிரஞ்சீவியை அழைத்தாள். உடனே அழைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நடந்தவற்றை கூறியவள், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றாள். பயப்படாத நிலா, திடீர்னு சில வேலைகள் வந்துடுச்சு, தவிர்க்க முடியல. ரெண்டு காலேஜ் கேர்ள்ஸ் கடத்தப்பட்டிருக்காங்க.
அவங்கள எந்த ஆபத்தும் இல்லாம பத்திரமா காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா? அந்த பொண்ணுங்களுடைய அப்பா அம்மா உறவினர்கள் எல்லாரும் வந்து உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. யார் யார் மேலேயோ சந்தேகம்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்டையே கொடுத்துட்டாங்க. எல்லாரையும் வரவழைச்சு விசாரணை நடத்திட்டு இருக்கேன். இப்படி ஒரு சூழல்ல நீங்க இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்னு சொல்லி என்னால இங்க இருந்து கிளம்ப முடியாது. என்ன நீ கொஞ்சம் புரிஞ்சுக்க. இங்க இருந்து காவலர்களை உனக்கு துணையா அனுப்பலான்னு பார்த்தா அதுவும் முடியாம போச்சு. ஒரு விஐபிக்கு கொலை மிரட்டல், அவருக்கு பாதுகாப்பா நாலஞ்சு பேரை அனுப்பிட்டேன். இப்ப ஒண்ணு ரெண்டு பேர் தான் இங்க இருக்காங்க. உங்க நிலைமை எனக்கு புரியுது. நான் பயத்துலதான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஓகே, நீ பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்ல. ஏதாவது பிரச்சனைனா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு, நான் பாத்துக்கிறேன். சரிங்க. அழைப்பை துண்டித்து விட்டு பேருந்து வருகிறதா என்று பார்த்தபடியே செல்போனை கைப்பையில் திணித்தாள். அடுத்த நொடி பாய்ந்து வந்த அந்த கார் அவள் அருகில் நின்றது. பின் கதவு திறந்து கொண்டது. ரவுடிகள் போல் காட்சியளித்த இருவர் பின்னிருக்கையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒருவன் அவள் கையை பிடித்து இழுத்து காரில் போட்டான். அவள் கைப்பையை ஒருவன் பிடுங்கி வெளியே வீசிவிட கார் மின்னலாக பாய்ந்து மறைந்தது. தான் சிக்கிக் கொண்டோம் என்பதை சிரஞ்சீவிக்கு சொல்ல முடியாமல் தன் வாழ்க்கை இதோடு முடிந்துவிட்டது என்று நினைத்து நிலா பயந்து நடுங்க ஆரம்பித்தாள். நிலாவை அந்த பங்களாவுக்குள் கொண்டு வந்து ஒரு அறைக்குள் அடைத்து வைத்துவிட்டு ரவுடிகள் சென்றுவிட என்ன நடக்கப் போகிறது என்று அறியாது நிலா நடுங்கிக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் அந்த அறை கதவு திறந்து கொண்டது. உள்ளே வந்த அந்த பெண்ணை கண்டு வியந்தாள் நிலா. கஸ்தூரி. ஐயோ, இவளையும் கடத்திட்டாங்களா? கஸ்தூரி உன்னையும் கடத்திட்டு வந்துட்டாங்களா என்று கேட்டபடி ஓடி அவள் அருகில் வந்தாள் நிலா. கஸ்தூரியின் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. அதை பொருட்படுத்தாது, கைலாஷ் சார் உன்னை பலத்த பாதுகாப்புல வச்சிருந்தாரு, அதையும் மீறி உன்னை கடத்திட்டு வந்துட்டாங்களா? அதிர்ச்சியோடும் வியப்போடும் நிலா கேட்க சட்டென்று கையை வீசி நிலாவின் கன்னத்தில் பலார் என்று அறைந்தாள் கஸ்தூரி. கன்னத்தை பிடித்து கொண்ட நிலா அதிர்ச்சியோடு அவளை பார்க்க ஒரு இளைஞனும் ஒரு நடுத்தர வயது நபரும் அறைக்குள் வந்தனர். நம்ம பிளானையே கெடுத்து குட்டிச்சவராக்குனவ இவதான். இவள அணு அணுவா சித்திரவதை செஞ்சு துடிக்க துடிக்க கொலை பண்ணணும். அப்பதான் என்னுடைய ஆத்திரம் அடங்கும். கோபமாக கஸ்தூரி கூற தன் விழிகளையும் செவிகளையும் நம்ப முடியாமல் திகைத்து நின்றாள் நிலா. என்னடி அப்படி பாக்குற? எங்க சித்தப்பாவும் சித்தியும் என்ன சொந்த மகளாதான் பாத்துக்கிறாங்க. ஆனா எனக்கு தான் அவங்கள சுத்தமா பிடிக்கல. ஏன்னு கேக்குறியா? எனக்கு அவங்க சொத்து மேலதான் கண்ணு. எங்க ஹாஸ்பிட்டலுடைய பேரும் புகழும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. சென்னை ஃபுல்லா அதோட பிரான்ச்சையும் சித்தப்பா ஓபன் பண்ணிட்டாரு. கோடி கோடியா சொத்து இருக்கு. என்னோட சித்தி சித்தப்பாவுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் பிசினஸ் மட்டும் இல்ல, இன்னும் ஏதேதோ பிசினஸ் எல்லாம் இருக்கு. கோடி கோடியா சம்பாதிச்சுட்டே இருக்காங்க. இப்ப பிசினஸ பாத்துக்க பத்ரியையும் கூட சேர்த்துக்கிட்டாங்க. கோடி கோடியா சம்பாதிச்சும் ஹாஸ்பிட்டல்ல மட்டும்தான் எனக்கு ஷேர் கொடுத்திருக்காங்க. அதுவும் வெறும் முப்பது சதவீதம். அதுவும் பத்து சதவீதம் சித்தப்பாவோட பிச்சை.
ரெண்டு தாத்தாக்களும் அப்பாவுக்கும் சரி சித்தப்பாவுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி சித்திக்கும் சரி சொத்துக்களை சமமா தான் பிரிச்சு கொடுத்தாங்க. ஆனா என்ன பண்றது, எங்க அப்பா அம்மா காலேஜ் டேஸ்லயே ட்ரக்ஸ் தண்ணின்னு லைஃபை என்ஜாய் பண்ணாங்க. காசு தண்ணியா கரைஞ்சது. கடைசியில சித்தப்பா அவருடைய ஹாஸ்பிட்டல்ல இன்வெஸ்ட் பண்ணி இருந்த காசுல இருபது சதவீதம் மட்டும் அப்பா கிட்ட இருந்தது. இதையும் தொலைச்சிடாத, உனக்கு செலவுக்கு நானே காசு கொடுக்கறேன், இந்த காசை என்கிட்ட கொடு, நான் ஹாஸ்பிட்டல்ல போட்டு உனக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி காசை பிடுங்குற மாதிரி வாங்கி அவருடைய ஹாஸ்பிட்டல்ல போட்டாரு. அதுவும் அந்த இருபது பெர்சன்டேஜோட அவருடைய பிச்சை காசு பத்து பெர்சன்டேஜையும் போட்டு முப்பது சதவீத ஷேரை அப்பாவுக்கு கொடுத்தாரு. மாசம் மாசம் அப்பாவுக்கு செலவுக்கும் சித்தப்பா காசு கொடுத்தாரு. அந்த காசையும் எங்க அப்பா அம்மா குடிச்சே அழிச்சாங்க. ஒரு தடவை குடிச்சிட்டு காரை ஓட்டிட்டு வரும்போது விபத்துல சிக்கி மேல போய் சேர்ந்துட்டாங்க. இதுக்கிடையில அவங்கள பார்த்து பார்த்து நானும் அவங்க வழியிலேயே நடக்க ஆரம்பிச்சுட்டேன். என்னை திருத்த சித்தியும் சித்தப்பாவும் நிறைய முயற்சிகளை எடுத்துக்கிட்டாங்க. அது எனக்கு கோபத்தையும் எரிச்சலையும் தான் உண்டு பண்ணிச்சு. என்னை திருத்துற ஒரு முயற்சியாதான் சித்தப்பா டொனேஷன் கொடுத்து என்னை மெடிசனுக்கு சேர்த்து விட்டாரு. நான் திருந்தினேன் எங்க இந்த சஜியோட சேர்ந்து ட்ரக்ஸ் தண்ணின்னு நானும் லைஃப சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இதுக்கெல்லாம் என் சித்தி சித்தப்பா ரெண்டு பேரும் தடையா நிக்கிறாங்க. எப்ப பாரு அட்வைஸ் அட்வைஸ் ஒரே அட்வைஸ் தான். அந்த சஜியும் சங்கரும் நல்லவங்க இல்ல, அவங்க கூட சேராத, அவங்க நம்ம எதிரிங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியே என்ன பைத்தியம் ஆக்கிட்டாங்க. சகிக்கல. எனக்கு என்னுடைய காதலன் தான் பெருசு. இவனை தான் நான் காதலிக்கிறேன், இவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இவன் கூட தான் வாழவும் போறேன். அதுக்கு காசு வேணும்ல. சித்தப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா சித்தி பத்ரி ரெண்டு பேரையும் சைலண்டா முடிச்சிட்டு சொத்துக்களை நானே அனுபவிக்கலாம்னு நினைச்சு காய்களை சூப்பரா நகர்த்தி வெற்றி கனிய பறிக்கிற நேரம் நீ வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்ட. உன்னை எப்படி நீ சும்மா விடுறது? உன்னை இந்த இடத்துலயே க்ளோஸ் பண்ணிட போறோம். இப்ப உன்னை இங்க காப்பாத்த யாரும் வரப்போறதில்ல. அதிர்ச்சியோட அவளை பார்த்தாள் நிலா. கஸ்தூரி இப்படி ஒரு பயங்கரமான வில்லியாக வந்து நிற்பாள் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. பகுதி இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.